இப்போ எல்லோரும் TNPSC Group 4க்கு படிச்சிட்ருப்பீங்க. அதில் யூனிட் 6இல் இந்த இது ஃபுல்லாமே எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும். மற்றது கூட ஸ்கூல் புக்ஸில் கூட எடுத்து படிச்சிடலாம். ஆனால் இந்த இது ஃபுல்லாக எங்கே இருக்குன்னு நிறைய பேர் டவுட். அதுவும் இந்த முக்கியமான இந்த ரெண்டு டாபிக், தமிழ் சமுதாய வரலாறு தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கியம். நான் சொல்ல போகிறது வந்து சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கியம். இந்த இது வந்து ஒரே நோட்ஸில் சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கியம் அப்படின்ற ஒரு டாப்பிக்கு ஒரே நோட்ஸில் கொடுத்துருக்காங்க. அந்த நோட்ஸ் தான் தமிழ் இலக்கிய வரலாறு, புதிய நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு, தமிழ் எண்ணல் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். பார்த்துக்கோங்க. மீனாட்சி புத்தக நிலையம் மதுரையில் வந்து இது கிடைக்கும். அங்கே மதுரையில் யார் இருந்தீங்கன்னா இது வந்து வாங்கிக்கலாம். நான் வந்து ஸ்ரீராம் புக் சென்டரில் ராஜபாளையத்தில் வாங்கினேன். அங்கேயும் இங்கே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் உங்கள் ஊரில் எந்தெந்த உங்கள் ஊரில் பக்கத்தில் உள்ள புக் சென்டரில் கேட்டு விசாரித்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த புக் கிடைக்கும். நான் சொன்னது இதுதான். சங்ககால இலக்கியம் முதல் இக்காலம் இலக்கியம் வரைக்கும் தமிழ் இலக்கிய வரலாறுன்னு சொல்லி போட்டிருந்தாங்களா? டாபிக் இந்த இருக்கு பாருங்கள். வகமை நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு, தொல்காப்பியத்திலிருந்து ஆரம்பிக்கும். தொல்காப்பியம், சங்க இலக்கியம், அதுக்கப்புறம் நீதி இலக்கியம், காப்பி இலக்கியம், பக்தி இலக்கியம், சிற்றிலக்கியம், தமிழ் இலக்கண வகை, தத்துவ இலக்கியமும் தத்துவ நூல்களும், அப்புறம் உரை வகை, இசை நாடக இலக்கியம், சமய நோக்கு வகைகள், மறுமலர்ச்சி இலக்கியம். இந்த உள்ள உள்ள சப்டாபிக் இதில் ஃபுல்லாக இது ஃபுல்லாக எல்லாமே நல்லா டீட்டெயில்ஸாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து டிகிரி லெவலில் உள்ள நோட்ஸ் இது வந்து, ஓகேங்களா? இது வந்து டிகிரி லெவல் ஸ்டாண்டர்டில் நோட்ஸு. பட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நோட்ஸ் முழுக்க முழுக்க நம்ம மாதிரி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக உருவாக்கப்பட்டது. அதாவது UPSC exam, Tamil Nadu public, அதாவது TNPSC exam, அடுத்து UGC exam தேர்வுகளுக்கு இன்னொன்று அரிய துணையாகும் அவங்களே போட்டிருப்பாங்க. இதை படித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது உண்மையிலே ஒரு காலேஜ் லெவல் ஸ்டாண்டர்டில் ஒரு புக் நோட்ஸ் தான். நல்லா பார்த்தோன்னா இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 200 தான் நானும் வாங்கினேன். 404 பேஜஸ் இருக்கும். ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த யூனிட் 6 படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த நோட்ஸ். நீங்கள் மதுரையில் இருந்தீங்கன்னா ஈஸியாக அந்த மீனாட்சி புத்தக நிலையத்தில் போய் வாங்கிக்கலாம். மற்ற நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் நீங்கள் உங்கள் பக்கத்தில் போய் உங்கள் புக் சென்டரில் போய் கேட்டு பாருங்கள். இந்த மாதிரி தமிழ் இலக்கிய வரலாறு புக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் இந்த புக்கு வாங்கி படிச்சிங்கன்னா இந்த டாபிக் ஃபுல்லாக கவர் ஆயிரும். சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கியம்ன்ற டாபிக் ஓவர்.